பாஜக என்பது எண்ணிக்கை பார்க்காத கட்சி. நீங்க அந்த கூட்டணி கரெக்டா இருக்கணும். இப்ப வந்த கட்சிகளுக்கெல்லாம் நிறைய கொடுக்கணும் கேட்கறாங்கன்னா, எனக்கு ஐம்பது இல்ல பத்து கூட வேண்டாம், அஞ்சு கூட மத்தவங்களை சேர்த்துக்கோ அப்படின்னு சொல்லக்கூடிய கட்சி. காங்கிரஸ் என்பது மாநில தலைமை கிடையாது, மத்திய தலைமை, அகில இந்திய தலைமை என்ன சொல்லுதோ அதான் இவங்க செய்யணும். மற்றபடி திமுக கூட கூட அவங்க தான் பேச்சுவார்த்தை நடத்துவாங்க, கூட போவார். இப்ப பாத்தீங்கன்னா தமிழ் பாஜகல நயினார் நாகேந்திரன் போய் பேசுவார், நீங்க இளைஞர்களுக்கு வாய்ப்பு தரணும், நீங்க எல்லாம் பெரியவங்க எல்லாம் விலகணும் அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து ஏற்கனவே சொன்னாருங்க.
பாய்.
இப்பவும் சொல்றோம், அவர் இந்த முறை இருக்கிறவங்களே அவருடைய ஆட்கள் தான் அதிகம். ஓ, சென்ற தேர்தலும் போதே அவருடைய வேட்பாளர் தான் நிறைய இருந்தது, ரெக்கமெண்டேஷன் நிறைய நம்ம பார்த்தோம். திமுக மற்ற கட்சிகளை பொறுத்த மட்டும் நீங்க சீனியர் இப்ப இருக்கிறவங்க புதுசுன்னு நினைக்கலாம். நான் சொன்னது இளைஞர்கள் தான் சொன்னேன், புதியவர்கள்னு சொல்லவே இல்லை, இளைஞர்கள் சொன்னேன். ஏன்னா துரைமுருகன்னா அவர் பையன், பொன்முடி அவர், வேவா வேலு அவர் பையன். இப்போ அந்தந்த அடுத்த தலைமுறை இருக்காங்கல்ல, சீனியருக்கு என்ன பிரச்சனை, அவங்க பையன் தான் எம்எல்ஏ, அப்ப அவ என்ன உண்டோ அவர் செய்யலாம், அந்த பவர் மொத்தம் அங்கதானே இருக்கு. மக்களுக்கான தேவைகளை அறிந்து செயல்படும் அப்படின்னா போன வாட்டி செயல்படலன்னு அர்த்தம். மக்களுக்கு என்ன தேவையோ அதை நாங்க செய்ய போன வாட்டி சொல்லல, சொன்னதையும் செய்யல, அதனால இந்த வாட்டி நாங்க மாத்திக்க போறோம் அப்படின்னு அவங்களே சொல்றாங்க. செவிலியர் போராட்டத்தை ரொம்ப சுலபமா பண்ணிட்டாங்கன்னு பார்க்க முடியாது சார். அவங்கள அடிச்சு இழுத்துட்டு போய் பஸ்ல கொண்டு போய் கிளாம்பாக்கத்துட்டு ஊருக்கு போன்னு சொன்னதா இருக்கட்டும், நடுராத்திரி கைது பண்ணதா இருக்கட்டும். இப்போ யோசிச்சு பாருங்க, போராடினவங்க எத்தனை பேர்? இவங்க வந்து விஜயோட கட்சியை தற்குறி தற்குறின்றாங்க. இவங்க கட்சியில இருக்க தற்குறியெல்லாம் இவங்க முதல்ல திருத்தணும். இதெல்லாம் முதல்ல இவங்க மாத்தணும். இந்த நிறைய இந்த தவறான சொல்லிட்டு அது ஏதோ ஒரு சின்னதா டங் ஸ்லிப் ஆயிடுச்சு அப்படின்றாங்க. மற்றவங்க செய்யும் போது அதை எடுத்து போட்டு வட்டம் போட்டு அதை ஸ்லோ மோஷன்ல எல்லாம் வச்சு ஜூம் பண்ணி பண்றாங்கல்ல.
தமிழக அரசியல் நிலவரம் எப்படி சார் போயிட்டு இருக்கு? கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தைகள் எப்படி இருக்கு? கள நிலவரம் என்ன சார் நடந்துட்டு இருக்கு இப்போ தமிழகத்துல?
இல்ல சார், இப்ப வரைக்கும் ரெண்டு பெரிய அணிகளுக்கான அந்த கூட்டணிகள் அப்படியே தான் இருக்கு. இப்போ வரைக்கும் யாரும் வெளியில வரல, ரெண்டு கூட்டணியும் அப்படியே இருக்கு. இன்னும் சொல்ல போனா சீமானவர்களும் இன்னமும் தனித்து தான் இருக்கிறார் இந்த முறை. ஸோ மூன்று அந்த என்ன சொல்றது முத்தரப்பு கூட அந்த போட்டிங்கிறது, மும்முனை போட்டிங்கிறது வந்து கன்ஃபார்ம். விஜய் அவர் தான் தன்னோட யாரை சேர்க்க போகிறார், அவர் யாரை கொண்டு வர போறார் அப்படிங்கிறது இருக்கு. அவர் வந்து நார்மலாவே கூட்டணி வந்து தனக்கு யாரை தன்னை சேர்க்கறதுக்கு ரெடியா இருக்காங்களோ அவங்க மட்டும்தான் வரலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அப்போ பெரிய கட்சிகள் யாரும் அவர் கூட போவதற்கான வாய்ப்புகள் குறைவு. அப்ப இந்த நேரத்துல நம்ம பார்த்தோம்னாக்க இவங்க செய்யக்கூடியதுல எல்லா கட்சியும் அவங்களோட இருக்கு, அதுல எந்த பிரச்சனையும் இல்லை, அவர்களோட பக்காவாக இருக்கிறது. விஜய் அவர்கள் கூட்டணி மட்டும்தான் பெண்டிங்.
மற்றபடி எல்லோரும் இப்போ வரைக்கும் தமாக வெளியில வரல, பாமக வெளியில வந்தேன்னு சொல்லல. தேமுதிகவும் சென்ற முறை அதிமுக கூட இருந்தவங்க ராஜ்யசபா சீட்டு ஒண்ணு எங்களுக்கு பெண்டிங்னு சொல்லும் போது ஜூன்ல அந்த ராஜ்யசபா போது தருவோம்னு சொன்னாங்க, எல்லாமே ஓகே. அப்ப அவங்க இங்கதானே இருக்காங்க இப்போ வரைக்கும், இதுல இருந்து போல இல்லையா? சோ அந்த கூட்டணிகள் அப்படியே இருக்கிறது, அதுல ஒன்றும் மாற்றம் இல்லை சார். பெரிய அளவு மாற்றம் வர வாய்ப்பும் இல்லை.
அ கூட்டணி என்னதான் வந்துட்டு உறுதியாக இருந்தாலும் பாத்தீங்கன்னா, ஜனவரியில நாங்க மாநாட்டுக்கு பிறகுதான் முடிவெடுக்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க சார். எப்படி சார் பாக்குறது?
இல்ல சார், அதாவது மாற்றங்கள் இருந்தால் அப்ப அறிவிக்கலாம், இல்லைன்னா அப்படியே தொடரும். இப்போ அவங்க வெளியில போனேன்னு இது வரைக்கும் அறிவிக்கல. இப்போ கூட்டணி தொடர்பான இறுதி வடிவம் அப்பதான். ஏன்னா கூட்டணி தொடர்பாங்கன்னு சொல்லக்கூடிய நார்மலா உங்களுக்கு தெரியும், இத்தனை இடங்கள், இவ்வளவு இந்தென்ன தொகுதிகள், அதுல கொஞ்சம் முன்ன பின்ன பேச்சுவார்த்தை எல்லாம் வரும். நீங்க இப்பவே வந்து நான் இங்கேதான் ஒரு கட்டாயமான வாக்குறுதி கொடுத்துட்டீங்கன்னா நீங்க எந்த தொகுதி கேட்கறதுங்கிற அந்த டிமாண்ட் நேரத்துல உங்களுக்கு கஷ்டமா இருக்கும். அதனால இப்ப சொல்லியிருக்கிறாங்க. பட் வெளியில வந்தேன்னா அவங்க சொல்லல இது வரைக்கும், திமுக அதிமுகல இருந்து வெளியில வந்தேன்னு சொல்லல. ஸோ தேர் இன்டாக்ட், அவங்க கூட்டணி இங்கே தான் இருக்கிறாங்க இப்போ வரைக்குமே.
இப்போ பாஜகவுக்கு தமிழகத்துல இப்போ பியூஷ் கோயல் அவர் தலைமையில ஒரு ஆலோசனை கூட்டம் நடந்துச்சு. அதன் பிறகு பாத்தீங்கன்னா இருபத்தி மூணு தொகுதி வந்து ஒதுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி ஊடகத்துல ஒரு தகவல் வந்துச்சு. பாஜக தலைமை மறுத்துச்சு. தமிழகத்துல எத்தனை தொகுதி வந்துட்டு கொடுக்கலாம், அதற்கான வாய்ப்பு எவ்வளவு சார் இருக்கு?
இல்ல சார், நான் பல இடங்களில் அதை திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டு இருக்கேன். பாஜக என்பது எண்ணிக்கை பார்க்காத கட்சி. நீங்க அந்த கூட்டணி கரெக்டா இருக்கணும். இப்ப வந்த கட்சிகளுக்கெல்லாம் நிறைய கொடுக்கணும் கேட்கறாங்கன்னா, எனக்கு ஐம்பது இல்ல பத்து கூட வேண்டாம், அஞ்சு கூட மத்தவங்களை சேர்த்துக்கோ அப்படின்னு சொல்லக்கூடிய கட்சி. வைகோ அவர்களுக்கே ஒரு சீட்டு கொடுத்தவங்க, என்னுடைய சீட்டு ஒன்று எடுத்து வைகோ கொடுங்க, எனக்கு வேண்டான்னு அவங்க. யோசிச்சு பாருங்க, அன்னைக்கு கால் ஊன்ற வேண்டிய நிலைமை. இன்றைக்காவது இத்தனை மாநிலங்கள்ல ஆளும் கட்சியா இருக்கக்கூடியது, மத்தியில மூன்றாவது முறையாக பிரதமராக இருக்கிறார், தொடர்ச்சியாக வெற்றியோடு இருக்கிறார். எதிர்கட்சி தலைவரோட பட்டியலையே அவங்க சொல்றாங்க ராகுல் காந்தி தொண்ணூத்தி ஐந்து தேர்தலாக தோற்றுக் கொண்டிருக்கார். இந்த நேரத்திலேயே அவங்க இப்படி அன்னைக்கு கால் ஊன்ற வேண்டிய நிலைமை. இன்னைக்கு இடம் கிடைச்சா எப்படியும் திமுக கூட ஸ்ட்ராங்கா நம்ம வந்துடலான்னு இருக்கக்கூடிய சூழலை யார் விட்டு கொடுப்பாங்க? அன்னைக்கே விட்டு கொடுத்தவங்க. எனக்கு வேண்டாங்க, பரவாயில்ல, ஒண்ணு குறைச்சிக்கிறாங்க, எங்களுக்கு எண்ணிக்கை எல்லாம் முக்கியம் இல்ல, கூட்டணி வேண்டும். அவங்க சொல்றது நம்மோடு இருப்பவர்கள் கூட்டணி கட்சிக்கு மரியாதை முக்கியத்துவம். ஸோ இன்னைக்கு கவலையே இல்லையே, இந்த தேர்தல் விட்டு அடுத்த தேர்தல் அடுத்த தேர்தல் விட்டு போயிட்டே இருக்கலாம், அது பிரச்சனை. ஆனா அவங்களுக்கு எண்ணிக்கை என்னைக்குமே கிடையாது. அதுதான் அவர்களுடைய கொள்கை. கூட்டணியில் யார் இருக்கிறார்கள், எப்படி இருப்போம், அதனால அது வந்து பிரச்சனை இருக்காது சார். நம்பர்ஸ் வந்து நார்மலாவே ஊடகங்கள் வந்து முதல்ல இருந்தே போடுறதுதான். திடீர்னு எழுபத்தஞ்சு கேட்டாங்க, ஐம்பது கொடுத்தாங்கம்பாங்க. ஆனா இவங்க இன்னைக்கு நீங்க நல்லா கவனிக்கணும், இன்னைக்கு இருக்கக்கூடிய ஊடகம் யாருமே அறுபதுக்கும் அறுபத்தி மூணுக்கும் மூணு சீட்டுக்கு விசாரணை மேல நடத்தி மிரட்டி வாங்கினதெல்லாம் பேச மாட்டாங்க. அதனால இது கவலையே இல்லை, எண்ணிக்கை என்பது முக்கியம் இல்லை, பாஜக கூட்டணிக்காக நிற்கும் அப்படிங்கறத நம்முடைய பார்வை சார்.
திமுக பொறுத்த வரைக்கும் கூட்டணி நிலவரம் எப்படி சார் இருக்கீங்க தமிழகத்துல? காங்கிரஸ் என்னன்னா விஜய் தரப்புல பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு, அதற்கான உறுதிகள்லாம் பின்புலமா பேசிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு தகவல் எழுந்துட்டு இருக்கு. ஆனால் மாநில தலைவர் இதெல்லாம் மறுத்துட்டு வந்துட்டு இருக்காரு செல்வ பெருந்தகை. எப்படி சார், என்ன நிலவரம் சார் திமுக பொறுத்த வரைக்கும்?
திமுக காங்கிரஸை பொறுத்த மட்டும் நான் எப்பவுமே சொல்றது ஒண்ணுதான், காங்கிரஸ் என்பது மாநில தலைமை கிடையாது, மத்திய தலைமை, அகில இந்திய தலைமை என்ன சொல்லுதோ அதான் இவங்க செய்யணும். மற்றபடி திமுக கூட கூட அவங்க தான் பேச்சுவார்த்தை நடத்துவாங்க. இவர் கூட போவாரு, கூட போவார். இப்ப பாத்தீங்கன்னா தமிழ் பாஜகல நயினார் நாகேந்திரன் போய் பேசுவார். அதுக்கு முன்னாடியே பாத்தீங்கன்னா தேசிய கட்சிகள், ஏன்னா காங்கிரஸ் பாஜக எல்லாமே தேசிய கட்சிகள். இப்ப அமித்ஷாஜி வந்து பேசிட்டு நயினார் அப்புறம் பேசுற மாதிரி அங்கேயும் அப்படிதான். சோனியா ராகுல் வந்து பேசிட்டதுக்கு பிறகு செல்வ பெருந்தகை இன்னென்ன தொகுதிகள்ல வேணா வேறுபடலாம், இந்த தொகுதி எங்களுக்கு வேணும், அது சரியில்லை, இந்த அப்படி வேணா மாநில தலைமை பேசும். ஆனால் என்றைக்குமே தேசிய கட்சிகளுக்கு மத்திய தலைமை தான் பேசும், அவர்களோடு தான் கூட்டணி உடன்பாடு கையெழுத்தாகும், அவங்க கூட தான் வர முடியும். ஸோ அதனால செல்வ பெருந்தகை பேசுவது என்பது வந்து நம்ம பெருசா எடுத்துக்க வேண்டாம். அவர் வந்து ஒரு அளவு தான் பேசுவாரு, அதுக்கு மேல பண்ணவும் முடியாது.
ம்.
ஸோ அவருடைய இது வேறு, அங்கே டாக்டா இருக்காங்க. பட் இந்த முறை காங்கிரஸ் வந்து கூடுதல் தொகுதி கேட்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது.
ம்.
ஏன்னா மற்ற எல்லா கட்சி போன போதும் திமுக இவங்களும் ஒன்னா கூட்டணி வராங்க அப்படிங்கும்போது அந்த அவங்களுக்குள்ள ஒரு புரிதல் இருக்கு. ஸோ இந்த முறை அதிகம் கிடைப்பதற்கான கேட்பதற்கான கிடைப்பதில் கேட்பதற்கான வாய்ப்பு.
திமுகல உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்துட்டு வேட்பாளரை தேர்வு செய்தது பார்த்தீங்கன்னா, தன்னோட வீட்டுல வந்துட்டு விருந்து வச்சு அதன் மூலியமா தேர்வு செஞ்சதா ஒரு தகவல் வந்திருக்கு செய்தி ஊடக பேப்பர்ல. எப்படி சார் பாக்குறது? எப்படி அவங்களோட கேண்டிடேட்ன்றது உதயநிதியோட கையில இருக்கா? எப்படி சார் பாக்குறது?
சார் ஏற்கனவே ஒரு மேடையிலே சொன்னாரு சார், இளைஞர்களுக்கு வாய்ப்பு தரணும், நீங்க எல்லாம் பெரியவங்க எல்லாம் விலகணும் அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து ஏற்கனவே சொன்னாருங்க.
வாய்ப்பு. ம்.
இப்பவும் சொல்றோம், அவர் இந்த முறை இருக்கிறவங்களே அவருடைய ஆட்கள் தான் அதிகம். இப்போ சென்ற தேர்தலும் போதே அவருடைய வேட்பாளர் தான் நிறைய இருந்தது, ரெக்கமெண்டேஷன் நிறைய நம்ம பார்த்தோம். ஸோ இந்த முறை இன்னும் அதிகமாக இருக்கு. ஏன்னா அடுத்தது வந்து அவர் வர வேண்டிய சூழல் இருக்காங்க. இப்ப அவர் ஜெயிச்சிட்டாங்க அப்படின்ற சூழல் தான் அவர் தான் அடுத்த முதல்வர் என்ற நிலைமையில இருக்கார். அப்போ தனக்கான ஒரு கேபினெட்டை அவர் ரெடி பண்ண ட்ரை பண்ணுவார் கண்டிப்பா. ஏன்னா மூத்தவர்கள் இருக்கும்போது எப்படின்னா, ஆஹ் அப்பாக்கே நாங்க தான் சொன்னோம், நம்ம சொல்றது கேளுங்கன்ற வந்துடுச்சுன்னா இந்த ஆட்சிக்கு சரியா இருக்காதுன்ற நினைப்புல அவங்க எல்லா கட்சியுமே நம்ம ஜெயிக்க போறோம், நம்ம தான் அடுத்த ஆட்சிங்கிற நிலைமையில தான் வருவாங்க. இப்போ திமுகவும் அதை நோக்கி தான் பயணிக்கும். அப்படிங்கும்போது அவர்கள் அந்த ஒரு வகையில் உதயநிதிக்கு ஆதரவான, உதயநிதிக்கு சப்போர்ட்டா இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸை கொண்டு வந்தால், ஏன்னா நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும், இப்போ இந்த யங்ஸ்டர்ஸோட உதயநிதி வரும்போதே கொண்டு வந்தால் எப்படி கலைஞர் அவர்கள் வரும்போது எல்லாம் வந்தாங்க, அன்பழகன் வந்தாரு, எத்தனை பேர் வந்தாங்க, இன்னைக்கு துரைமுருகன் இருக்காரு, ஆற்காடு வீராசாமி, அந்த மாதிரி ஒரு செட்டு அவர் கடைசி வரைக்கும் அவர் கூட இருந்தாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு செட்டு இவங்க ரெடி பண்றாங்க. சோ அது கண்டிப்பா நடக்கும். இன்னொன்னு, இந்த தேர்வுல வந்து தேர்வு செய்வது இவராக இருந்தாலும் நமக்கு எல்லாருக்கும் தெரியும் தமிழ்நாட்டுல இவர்களை எல்லாம் வழி நடத்துவது இப்ப அவங்களுடைய அந்த ஊடக அமைப்பு ஒண்ணு இருக்கு, மற்றபடி சபரீசன் இருக்காருங்க, ஆஹ் அவங்க உங்களுக்குள்ள நிறைய இருக்குங்க, அந்த சபரீசன் தலைமையில் நடக்கிறது எல்லாமே இருக்கு, அவர் பாத்துக்குவார்.
பெண் நிறுவனம் இருக்கு. ம். ம்.
ஸோ இவரை நான் செலக்ட் பண்ணிட்டேன், இவரை ஜெயிக்க வைக்கிறது என்ன பண்ணும், இதை நீங்க பாத்துங்க. இதுதான் அங்க இருக்கிற நடைமுறை. இந்த முறை முழுக்க முழுக்க அவர் கட்டுப்பாடு தான் வரும்.
சார், இளைஞர்களுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் வந்துச்சு அப்படின்னா, இந்த சீனியர்கள் பல பேர் இருக்காங்க சார். அவங்களுக்கெல்லாம் இப்ப இந்த முறை என்ன சார் இருக்கும்?
சார் நீங்க திமுக மற்ற கட்சிகளை பொறுத்த மட்டும் நீங்க சீனியர் இப்ப இருக்கிறவங்க புதுசுன்னு நினைக்கலாம். நான் சொன்னது இளைஞர்கள் தான் சொன்னேன், புதியவர்கள்னு சொல்லவே இல்லை, இளைஞர்கள் சொன்னேன். ஏன்னா துரைமுருகன்னா அவர் பையன், பொன்முடினா அவரு அவரு வேவா வேலு அவர் பையன். இப்போ அந்தந்த அடுத்த தலைமுறை இருக்காங்கல்ல, சீனியருக்கு என்ன பிரச்சனை, அவங்க பையன் தான் எம்எல்ஏ, அப்ப அவர் என்ன உண்டோ அவர் செய்யலாம், அந்த பவர் மொத்தம் அங்கதானே இருக்கு சார். அவங்க வீட்டு காம்பவுண்டை தாண்டாத பவர் அவங்க வீட்டுக்குள்ளேயே தான் இருக்கும். ஆனால் என்னன்னா இளைஞர்களை முன்னாடி நிப்பாட்டுவாங்க இவருக்கு கூட நிக்கிறதுக்கு. ஏற்கனவே நம்ம பார்த்துருக்குறோம், இவருடைய மகன் முதல்வராகும் போது கூட நாங்கள் இங்க இருக்கணும் ஐயா அப்படின்லாம் மேடையில பேசினவங்க. ஸோ அவங்கெல்லாம் இன்னைக்கு இருந்தா தான் இவர்களுக்கு சுமூகமாக கட்சியை நடத்த முடியும். அதனால ஒரு ஒரு மாவட்ட செயலாளர் சீனியர்ஸோட பசங்க அடுத்த தலைமுறை. இப்ப டிஆர்வி டிஆர் பாலுவோட பையன் வந்து ஆல்ரெடி வந்துட்டாரு, மந்திரியா இருக்காரு. ஸோ அந்த மாதிரி அடுத்த தலைமுறை இங்க கொண்டு வந்து அந்த தலைமுறை இவர்களோடு ஒத்து போய் வரும். அதுதான் அவர்களுடைய ஒரு சரியான, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஸ்டாலின் அவர்களோடு எப்படி இணக்கமாக திரு பொன்முடி அவர்கள் இருக்கிறார், அந்த மாதிரிலாம் இருக்கும்போது இவர்களோடு வருவதற்கான வாய்ப்புகளை தான் செய்வார்கள் அப்படின்னு தான் பார்க்கணும்.
மக்களின் தேவைகளை அறிந்து இந்த முறை நாங்க வாக்குறுதிகளை தயார் செய்து வந்துட்டு இருக்கோம், குறிப்பான நேரத்துல விரைவான நேரத்துல அறிவிப்போம், தேவையான நேரத்துல அப்படின்னு சொல்லி கனிமொழி அவர்கள் வந்துட்டு வெளியில வந்துட்டு பொது வெளியில பேசுறாங்க சார். கடந்த முறை சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றல, இந்த முறை எப்படியான வாக்குறுதிகள் தயார் பண்ணுவாங்க, அது மக்களுக்கான தேவைன்றது எப்படி அறிஞ்சு செயல்படுவாங்க சார்?
இல்ல இவங்க அதான் இவங்களே சொல்லிட்டாங்களே, மக்களுக்கான தேவைகளை அறிந்து செயல்படும் அப்படின்னா போன வாட்டி செயல்படலன்னு அர்த்தம். மக்களுக்கு என்ன தேவையோ அதை நாங்க செய்ய போன வாட்டி சொல்லல, சொன்னதையும் செய்யல, அதனால இந்த வாட்டி நாங்க மாத்திக்க போறோம் அப்படின்னு அவங்களே சொல்றாங்க. அவங்க சொல்ற விதமே வந்து நீங்க என்ன செய்ய போறோம்ங்கிறது நாங்க இத்தனை பேர் ஆலோசிக்கிறோம், யாரெல்லாம் ஆலோசிக்கிறாங்க, அந்த குழுவுல யார் இருக்காங்க, இவர்கள் சொல்வதை மீறி ஒரு ஆலோசனை கொடுப்பதற்கு ஆள் இருக்கிறாரா? முன்னாடி வந்து ஃபர்ஸ்ட் டைம் இலவசம் அந்த ரெண்டாயிரத்தி ஆறுலாம் வரும்போது திரு நாகநாதன் அவர்களை கொண்டு வந்து கலைஞர் அவர்கள் வந்து அவரே இவருடைய பேச்சை தான் கேட்பார், கலைஞரேன்ற அளவுல இருந்தாங்க. இப்ப இவங்கெல்லாம் அப்படி கிடையாது. நம்ம கொண்டு வரோம், இதெல்லாத்தையும் அப்படியே ஒரு இதுவா ரெடி பண்ணி கொடுங்க, இதான் மேட்ரு, அதாவது ஸ்டோரி தான் ஸ்கிரீன் பிளே எழுதி கொடுங்கன்ற விதத்துல தான் வரப்போறாங்க. அவங்களுக்கு நல்லா தெரியும் தமிழ்நாட்டுல இப்ப இருக்கிற கடன்ல இதுக்கு மேல என்ன பண்ணா மக்கள் நம்ப மாட்டாங்க, நம்ப மாட்டாங்க. இப்போ இதுக்கு மேல நான் மாதம் பத்தாயிரம் ரூபாய் எல்லாருக்கும் தரேன்னு சொன்னா மக்கள் நம்புவார்களா? ஏன்னா கஜானா காலி, கடன் டபுள் மடங்கு முங்கி நிக்குது. ஜிடிபியில இருபத்தெட்டு இருபத்தொன்பது வாங்கலாம்னா இருபத்தஞ்சு வாங்கிட்டோம் நாங்க, அவ்வளவுதான் வாங்கியிருக்கோம், கம்மியா வாங்கியிருக்கோம்னு சொல்ற அளவுல கழுத்தை நெரிச்சுக்கு நிக்குது கடன். சோ இலவசம்னு பெருசா சொன்னா மக்கள் நம்ப மாட்டாங்க. இப்ப அதனாலதான் அவங்க அந்த இந்தி திணிப்பு நாடகத்தை மறுபடியும் எடுத்திருக்கிறாங்க. இந்த திட்டங்கள்லாம் வந்து அவங்க சொல்றது வந்து ஒரு பேருக்கு தான். இப்ப அவங்க திரும்பி இந்தி திணிப்பு நாடகம், இந்த நூறு நாள் வேலை திட்டம்னு பேரை தான் மாத்துனாங்க. அந்த திட்டமே இல்லை அப்படின்ட்டாங்க பாருங்க. அந்த திட்டமே போயிருச்சு, கிடையாது, நிறுத்திட்டாங்களாம் அப்படின்னு சொல்லி பாட்டிங்கெல்லாம் வச்சு ஒப்பாரி வச்சு ஒரு இது பண்றோம். ஏன் பண்றீங்க? நீங்க சரியான திட்டம் வச்சிருந்தீங்கன்னா அப்ப நீங்க தான் சொன்னீங்க நூத்தம்பது நாள் ஆக்குவோம், நூத்தம்பது நாள் ஆக்கும், இப்ப நூத்தி இருபத்தஞ்சு ஆக்குனது திட்டமே போயிடுச்சு அப்படின்றீங்க. ஸோ அவர்களுக்கு அந்த பயத்தின் வெளிப்பாடாக இந்த முறை எப்படியாச்சும் ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லி மக்களை ஏமாற்றுவதற்கான கவர்ச்சி திட்டங்களை தயார் செய்வதுதான் அவருடைய வழிமுறை. அதுக்காக தான் அவங்க கொடுத்துருக்காங்க. நீங்க இன்னொன்னு லாஸ்ட் டைம் பண்ணும்போதெல்லாம் இப்போ இவங்க எல்லாம் பண்ணாங்க அப்படிங்கும்போது இந்த முறை இவங்க பண்ணும்போது ரொம்ப திட்ட முடியாது. ஏன்னா தமிழ்நாடு வந்து எப்பவுமே பெண்களுக்கு மரியாதை கொடுக்கக்கூடியது. திருமதி கனிமொழி அவர்கள் செய்யறாங்க அப்படின்னா ஓரளவுக்கு மேல திட்ட மாட்டாங்க ஜனங்க, அப்படியே விட்டுருவாங்க, ஏ பாவம்பா அப்படி லேடிஸ்னு. ஸோ சிம்பத்தி, ஒரு லேடியை முன்னிலைப்படுத்திருக்கோம்ன்ற ஒரு பேரு, லேடி பார்த்தீங்களா அவங்க தான் பண்றாங்க. ஆட்சியில கொடுக்க மாட்டாங்க, கட்சியில கொடுக்க மாட்டாங்க, ஆனா இதுல கொடுத்துருக்காங்க. ஏன்னா பெண்கள் காட்டுறாங்க, கணக்கு காட்டுறாங்க. பட் அது வந்து பெரிய அளவுல இந்த முறை அவங்களால செய்ய முடியாது. ஏன்னா மத்திய அரசோடைய திட்டங்கள் எல்லாமே ஏற்கனவே இவங்க சொல்ற பேரெல்லாம் அங்க இருக்கு, ஸ்டிக்கர் ஒட்டிட்டு இருக்காங்க. இப்ப புதுசா நான் கொண்டு வரேன் அப்படின்னு சொல்ல முடியாது. ஸோ இருக்கிறதுல ஏதாவது பட்டி டிங்கரிங் பண்ணி அந்த பெட்ரோல் விலையில குறைப்பேன், petrol I think five or ten கேஸ்ல வந்து நூறு நூறு குறைப்போம், நிறைய இல்லாததெல்லாம் சொன்னாங்க.
ம். ம்.
ஆக்சுவலா எதுவுமே பண்ணல. பழைய பென்ஷன் திட்டம் சொன்னாங்க, அந்த மாற்று ஒண்ணு, செவிலியர், ஆசிரியர், யாருக்கும் ஒண்ணும் இல்லை. அப்படியே அதனால அதே போல ஏதாவது ஒரு கவர்ச்சியான பொய்யான வாக்குறுதிகளை தான் அவர் தயார் செய்ய போகிறார். அதற்கு ஒரு குழு, அவ்வளவுதான்
செவிலியர்களும் ஐந்து ஆறு நாட்கள் வந்துட்டு போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தாங்க, தங்களுக்கு வந்துட்டு பணி நிரந்தரம் வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த இது வந்துட்டு இப்போ அமைச்சர் வந்துட்டு சுலபமா கையாண்டு திமுக பாத்தீங்கன்னா அவங்களை போராட்டத்திலிருந்து விடுவிச்சிருக்கு, அவங்களுக்கு பர்மனண்டா வேலை போட்டு கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக நெடுஞ்சாலைத்துறை பணியாளர்கள், அதனை தொடர்ந்து அரசு ஆசிரியர்கள், இவங்க எல்லாம் வந்துட்டு போராட்டத்தில் ஈடுபடுறதா இருக்காங்களே, திமுக எப்படியான நெருக்கடி ஏற்பட போகுது சார் கடைசி நேரத்துல?
சார். இது வந்து செவிலியர் போராட்டத்தை ரொம்ப சுலபமா பண்ணிட்டாங்கன்னே பார்க்க முடியாது சார். அவங்கள அடிச்சு இழுத்துட்டு போய் பஸ்ல கொண்டு போய் கிளாம்பாக்கத்துட்டு ஊருக்கு போன்னு சொன்னதா இருக்கட்டும், நடுராத்திரி கைது பண்ணதா இருக்கட்டும். இப்போ யோசிச்சு பாருங்க, போராடினவங்க எத்தனை பேர்? அவங்க இவரு திருப்பி சொன்னாரு, மா சுப்பிரமணியன் அவர்கள் சொன்னது, ஆண்டு பதினோரு மருத்துவக் கல்லூரி இருக்கு, ஆயிரத்தி இருநூறு செவிலியர் பணிகள் உருவாக்கப்பட்டிருக்கின்றன, அந்த பணியிடங்கள் அத்தனையும் சேர்ந்து மூவாயிரத்தி அறுநூத்தி பதினாலு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஒரு டேட்டா கொடுக்குறாரு. கொடுத்துட்டு என்ன சொல்றாரு, இப்போ ரெடியா இருக்கிற நூத்தி அறுபத்தி ஒன்பது பணியிடங்களுக்கு உடனடியாக சேர்க்கிறேன். அப்ப ஏன் இது நாள் வரைக்கும் சேர்க்கல? அது வேற என்ன சொல்றாரு, இரண்டாம் நிலை கண்காணிப்பாளர் பதவி உயர்வெல்லாம் வழங்கும் போது இன்னும் இருநூத்தி அறுபத்தி ஆறு காலியாகும். யோசிச்சு பாருங்க, போராடுறதோ ஒரு மூவாயிரம் நாலாயிரம் பேர், இவர் நூத்தம்பது இருநூத்தம்பதுங்கிறாரு. அப்ப அடுத்தவங்க எல்லாம் எங்க நிப்பாங்க? அன்னைக்கு அவர் தான் சொன்னாரு, ஒரு பதினஞ்சு நாள் முன்னாடி அவர் தான் சொன்னாரு, எப்படி இங்க உருவாக்க முடியும், கேட்ட உடனே வேலையெல்லாம் காலி பண்ணி தர முடியுமா, அந்த நேஷனல் ரேஷியோ ஒண்ணு இருக்கு, ஹாஸ்பிட்டல் இவ்வளவு இருக்கணும், அதுக்கு இவ்வளவு இருக்கணும்னு, அதை வச்சு தானே நாங்க பண்ண முடியும். இவங்க கேட்கறது எப்படி வரும்? அதுலயே அவர் சொன்ன பேட்டியே இருக்கு, இது ஒண்ணும் நாங்க ஒண்ணும் நியமிக்கல இவங்களை, அதிமுக ஆட்சி காலத்துல நியமிக்கப்பட்டது, வாக்குறுதி எதுவும் தரப்படல, உங்களை நீ நிரந்தரமாக்கணும்னு தரப்படல, அதிமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்டு இரண்டு ஆண்டு இரண்டு இரண்டு ஆண்டு காலமாக நீட்டிப்பு செய்யப்பட்டு இப்ப வந்திருக்கிறாங்க, இப்ப எங்கள்கிட்ட போராட்டம் பண்றாங்களே அப்படின்னாரு. ஒரு வாரத்துல பல்ட்டி அடிச்சிட்டாரு, இது வந்து மாத்தி விட்டாரு. சோ இது வந்து இவர்கள் அரசியல் செய்வது சகஜம் தான். ஆனால் எத்தனை பேருக்கு வேலை கிடைக்கும்னு சொல்ல முடியாது. அடிபட்டவங்க அந்த நைட்டு ஃபுல்லா பஸ்ல வச்சு சுத்துறாங்க பாருங்க, எங்க போறோன்னே சொல்லாம ஸ்டேஷனுக்கே சொல்லாம கூட்டு போனாங்க பாருங்க. அவங்க இந்த மக்கள்லாம் என்ன தீர்வுன்னு சொன்னாலும் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அவர்களுக்கு உள்ளே இருக்கின்ற அந்த ஒரு கோபம் என்பது அப்படியே தான் இருக்கும்.
இந்த நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தின் தொடர்பாக திமுக அதை சார்ந்த கூட்டணி கட்சி எல்லாமே பொதுவெளியில போராட்டம் ஆர்ப்பாட்டம் கூடியிருந்தாங்க, மக்களை கூப்பிட்டு வச்சு. அதுல பேசும்போது பாத்தீங்கன்னா சில நிர்வாகிகள் மாநில அரசு ஒழிக, ஸ்டாலின் ஒழிக அப்படின்ற ஒரு எதிர்கோஷத்தை முன் வச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம எடப்பாடி பழனிசாமி ஆட்சி மீண்டும் வரணும் அப்படின்ற பேச்செல்லாம் ஒரு நகைச்சுவை ஏற்படுத்திருந்தாங்களே, எதை குறிக்கிறது சார் இதை பார்க்கும்போது?
அவங்களுக்கு ஒண்ணுமே புரியாம வந்திருக்காங்க சார், பாவம். அவங்களை என்னன்னு சொல்லி கூப்பிட்டு வந்தாங்கன்னே தெரியல, எழுதி கொடுத்தவங்க என்ன எழுதி கொடுத்தாங்கன்னு தெரியல, பழைய பேப்பர் உள்ள இருந்ததை கொண்டு வந்து கொடுத்துட்டாங்களான்னு தெரியல. இந்த போராட்டங்களுக்கெல்லாம் வரும்போது அதிமுக ஆட்சி காலத்துல போராட்டம் பண்ணும்போது எழுதியிருப்பாங்கல்ல, அந்த பேப்பரை வாட்ஸ் இல்ல வாட்ஸ்அப்ல தப்பா ஃபார்வர்ட் பண்ணிட்டாங்க போல இருக்கு, அதை கொண்டு வந்து பேசியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா மாநில அரசு ஒழிகன்னா சொல்லும் போது எதுக்கு சொல்றாங்க அவங்களுக்கு? சி இவங்க வந்து விஜயோட கட்சியை தற்குறி தற்குறின்றாங்க, இவங்க கட்சியில இருக்க தற்குறியெல்லாம் இவங்க முதல்ல திருத்தணும், இதெல்லாம் முதல்ல இவங்க மாத்தணும். இந்த நிறைய இந்த தவறான சொல்லிட்டு அது ஏதோ ஒரு சின்னதா டங் ஸ்லிப் ஆயிடுச்சு அப்படின்றாங்க. மற்றவங்க செய்யும் போது அதை எடுத்து போட்டு வட்டம் போட்டு அதை ஸ்லோ மோஷன்ல எல்லாம் வச்சு ஜூம் பண்ணி பண்றாங்கல்ல.
ம். ம்.
இவர்கள் அதை பார்க்கணும், பார்த்து தெரிஞ்சுக்கணும் இவங்க.
ம்.
இன்னும் இன்னொன்னு சொல்ல போனா இன்னைக்கு வந்து டிசம்பர் இருபத்தி ஐந்து மறக்க முடியாத நாள்.
ம்.
நம்ம முதல்வர் அவர்கள் இன்னைக்குதான் குடியரசு தினம் வேற ஒரு மேடையில பேசினார். டிசம்பர் இருபத்தி ஐந்து குடியரசு தினம் வேற பேசினார். சோ அதுல வந்து உளறல்ங்கிறது அவங்க இதுல சகஜம் சார். அது அந்த மாதிரி மாறி மாறி பேசுறதுங்க. இன்னொன்னு நான் தான் சொன்னேன் இல்லையா, அவங்களுக்கு அந்த தோல் தேர்தலுக்கான தோல்வி பயம், என்ன பேசுறோம் என்ன பண்றோம்னு தெரியல. ஏ அவசரமா கூட்டத்தை ஒண்ணு கூட்டு, ஏ அங்க போய் நின்று பேசு, இந்த ரேஞ்சில் இருக்காங்க சார். அவங்களுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, பதட்டத்துல இருக்கிறாங்க இப்போ. ஸோ அவங்களுக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணணும்ன்ற மாதிரி தான் நடத்துறதுனால இந்த கன்ஃபியூஷன்லாம் நிறைய இருக்கு. நீங்க கலைஞர் அவர்கள் காலத்துல பாத்தீங்கன்னா ஒரு ஏரியா கூட்டம்னா இந்த கூட்டம் இவங்க தான் இதுதான் இப்படின்னு ஒரு கரெக்டான ஒரு ஃபார்மட் எழுதி வச்சுட்டு இதான் இருக்கணும் இதான் பேசணும்னு பதாகை வரைக்கும் அவர் ஆளை விட்டு செக் பண்ணி ஓகே பண்ணிட்டு தான் பண்ணுவார். புள்ளி குறைஞ்சா கூட சொல்லுவார் சார். நான் கேள்விப்பட்டிருக்கேன், படிச்சிருக்கேன். புள்ளி குறைந்தால் கூட இது இப்படி இருக்கக்கூடாது, இந்த இடத்துல இப்படி இருக்கணும்னு சொல்லி அவர் சொல்லுவாராம். ஒரு ஒரு கிராமம் வரைக்கும் அவரிடம் அனுமதி போகும், இது பண்றாங்க இது பண்றாங்க அப்படியா, இது இப்படி இருக்கணும் இது இப்படி இருக்கணும்னு அவ்வளவு சொல்லக்கூடியவர். அவங்க நிலைமை வந்து இந்த மாதிரி கிடக்கு.
மத்தியில பாஜக ஆட்சியை பொறுப்பேற்றதுல இருந்து பாத்தீங்கன்னா சிறுபான்மையினருக்கு எதிரான வெறுப்பு பேச்சுகள் எழுபத்தி நாலு சதவீதம் அதிகரிப்பதாக சொல்லப்படுகிறது அப்படின்றத பாத்தீங்கன்னா ஒரு ஆபத்து எதிர்காலத்துல விளைவிக்கும் அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் இன்னைக்கு கிறிஸ்துமஸ் விழால பேசியிருக்காரு. எப்படி சார் பாக்குறீங்க?
எழுபத்தி நாலு சதவீதம்ங்கிறத அவர் எங்கேருந்து எடுத்தார்? யார் கொடுத்த சர்வே? அபிஷியல் சர்வேவா? சரி, ஒரு சும்மா ஒரு யூடியூப் சேனலு, ஒரு இன்ஃபுளுசரு அவங்க எடுத்து கொடுத்துட்டா அது சரியாயிடுமா? இன்றைக்கு வரைக்கும் பிரதமரோ இல்ல பிரதமருக்கு சார்ந்த கட்சியின் அமைச்சர்களோ இல்லை அவர் கட்சியை சார்ந்த அந்த எம்பிக்களோ யாராவது அந்த மாதிரி பேசியிருக்காங்களா? யாருமே மத வெறுப்பை தூண்டுவது போல பேசினது இல்லை. அப்போ இதுக்கு எதை வச்சு இவங்க சொல்றாங்க இவர் ஆட்சி காலத்தில் வெறுப்பு? ஏன்னா பிரதமர் திரு மோடி அவர்களின் ஆட்சி காலத்தில் வெறுப்பு பேச்சுகள் அதிகமாகின்றன. சரியா? எந்த வெறுப்பு பேச்சுகள் அதிகமாகின்றன, யார் பேசுறா அப்படிங்கிறத அவர் சரியா சொல்லியிருக்கணும். அவர் சரியா சொல்லியிருக்கணும். இவங்க பண்ற அரசியல் தான் இவங்க பண்ற அரசியல் தான் இங்க ரெண்டு பேரும் சண்டை மூட்டி விட்டுச்சு. அண்ணன் தம்பியா உட்கார்ந்து ஒரே இலையில வந்து இது பரோட்டா நீ போ நீ போடு சால்னா நான் ஊத்துறேன்னு சாப்பிட்டுக்கிட்டு இருந்த மதுரை இவர்களுடைய அரசியலால் தான் இப்படி ஆச்சு. சரிங்களா? அந்த வீச்சு பரோட்டால உட்காந்தாங்கன்னா ஏ மாமா ஒண்ணு கொடு மாப்பிள்ளை ஒண்ணு கொடுன்னு சாப்பிட்டவங்க யார் வேணா போய் உங்க வழிபாடை செய்யலாம், பாதுகாப்புக்கு நான் நின்னுக்கிறேன் நடுவுல, நீங்க நீங்க உங்க இடத்துக்கு போங்க, நீங்க உங்க இடத்துக்கு போங்க அப்படின்னு சொல்றதுக்கு முடியாம தகராறு பண்ணி சண்டை வர வச்சு பண்ணது இவங்க. அதனால இவங்களுக்கு என்னன்னா இந்த வெறுப்பு பேச்சு இவங்க உண்டாக்குனது, வெறுப்பு பேச்சு பேசுனது இவங்க, மத ரீதியான வெறுப்பு பேச்சு பேசுனது இந்த கட்சி. நீங்க யோசிச்சு பாருங்க, நடிகர்கள், இயக்குனர்கள், இவர் கட்சிக்காரர்கள், இவர் கூட்டணி கட்சி எல்லாரும் சேர்ந்து ஒரு மதத்தை திட்டிட்டு இருந்தாங்க. அந்த கணக்கு ஏன் அவர் சொல்ல மாட்டேங்கிறாரு? இப்போ எழுபத்தி மூணு சதவீதம் சொல்றாருல்ல, பிரதமர் எங்க பேசினாரு காட்டுங்க, ஜனாதிபதி எங்க பேசினாங்க காட்டுங்க. எங்கேயுமே கிடையாது சார், எங்கேயுமே கிடையாது. பெரும்பான்மையா இருக்கக்கூடிய தொண்ணூத்தி எட்டு சதவீதம் இவர்கள் திட்டினார்கள் இல்லையா, வெறுப்பு பேச்சு பேசினாங்கல்ல. இவருடைய மகன் துணை முதலமைச்சர் ஒரு மேடையில் ஏறி இந்த சனாதன தர்மத்தை ஒழிப்பும் போது டெங்கு கொசுனார்ல, அது நூத்துக்கு நூறு பர்சன்ட்டுக்கு ஈடுது சார். ஒருத்தர் பேசுனது ஒரு துணை முதல்வர், அது ஏன் இவங்க சொல்ல மாட்டேன்றாரு? அப்ப அதையும் சொல்லணும் இல்லையா? இவர் ஏதோ ஒரு விதத்துல யாரோ எடுத்த சர்வேவை கொண்டு வந்து கொடுத்துட்டு இல்லாதவங்க பேசிட்டு இருக்காரு. நான் அப்ப அது கண் கூட நம்ம பார்த்தோமே. ஒரு அமைச்சர் மேடையிலேயே முதலமைச்சர், முதல்வரின் மகன், முதலமைச்சர், கலைஞரின் பேரன் மேடையில சொன்னது ஏன் இவர் கணக்கு எடுக்கல? அப்ப அதை ஹண்ட்ரட் பர்சன்ட் போட்டுடலாமா? கனிமொழி டெய்லி பேசுறாங்களே, திருமதி கனிமொழி பேசும்போது ஏன் அப்ப அதெல்லாம் கணக்குல வராது இவருக்கு? சுபவீர பாண்டியன் இதுக்குன்னே வளர்த்து விட்டுருக்காங்களே அறிவாலயத்துல, அந்த வாசல்ல திண்ணையில தான் இருக்காரு, எழுதி கொடுத்தா உடனே போய் பேசுறதுக்கு. அப்புறம் இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் எதுக்கு? அப்ப இவங்க பேசுறதெல்லாம் என்ன கணக்கு சார்? யூடியூப் ரூட்டர்ஸ்னு ஒரு ஆளு கந்தஷ்டி கவசத்தை கேவலமா பத்தி பேசும்போது அது வெறுப்பு பேச்சு கணக்குல ஏன் சார் வரல? அப்ப இது எல்லாமே வெறுப்பு பேச்சு கணக்குல வரணும் இல்லையா? நான் சொல்றது யாரும் யாரையும் பேசக்கூடாது என்பதுதான் நம்முடைய நிலைப்பாடு. யாரும் யாரையும் வெறுத்து பேசக்கூடாது. இவர் வந்து ஒரு சார்பா தேவையில்லாத இல்லாத ஒண்ணு கட்டுக்கதையை சொல்லும் பொழுது இருக்கிறத கேட்க வேண்டிய நிலைமைக்கு ஆளாயிரணும்ல. உங்க பையனே பேசுனானே சார், ஒரு ஒரு மதத்தை பற்றி, ஒரு பெரும்பான்மையின் நம்பிக்கையை பற்றி உங்கள் மகன் பேசினாரே சார், ஏன் சார் அப்படின்னு நம்ம கேட்கணும் இல்லையா? அது கேட்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, கேட்ட உடனே நமக்கு ஒரு பட்டம் கொடுக்கும். ஸோ அதனால அதுவும் நம்ம கேட்க முடியாது. ஸோ இதுதான் நீங்க இருக்கக்கூடிய நிலைமை. இவங்க வந்து இதை செய்யறது எல்லாமே இது போல அரசியல் தான்.